Shankar sir, நீங்க ஒரே நேரத்துல Indian two, Indian three and Game Changer எடுத்திருக்கீங்க. I think world ஹிஸ்டரியில யாருமே இந்த மாதிரி மூணு படங்களை ஒரே நேரத்துல எடுத்தது கிடையாது. அதை பத்தின ஒரு ஒரு just your personal feeling about that, எப்படி உங்களால பண்ண முடியுது? Because நான் உங்களை நேர்ல பார்த்திருக்கேன். அவர் வாய்ஸ் கூட ரைஸ் பண்ண மாட்டாருங்க. அவர் செட்ல கத்தியே பேச மாட்டாரு. ஆனா அவர் வந்து அந்த ஒரு ரூலர் மாதிரி செட்டை நடத்துவார், ஒரு ஒரு எம்பரர் மாதிரி நடத்துவாரு. ஆனா எங்கேயுமே ஒரு கோஷமே இல்லாம அவர் பண்ணுவார். It's unbelievable. And நான் நேர்ல பார்த்திருக்கேன். So daily Shankar sir set நாங்க பாக்குறப்ப எப்படி இருக்கும், உங்களுக்கு டெய்லி எல்லா செட்டுமே அப்படி இருக்கிறது. How do you deal with, what is your experience sir?
இது நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆக்சுவலாக அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்ன்ட்டு. ஒரு படம் முடிச்சுட்டு தான் அடுத்த படம் பண்ணுங்கிறத என்னோட பாலிசி. ஆனால் சூழ்நிலை வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு படம், அந்த இது வந்து மூணு படமாக வர பார்ட் த்ரீ வர ஆயிடுச்சு. அது சுச்சுவேஷன் வந்துருச்சு. லைக் ஓகே, நீச்சல் அடிச்சு தான் அவனை எதிர் நீச்சல் அடிச்சு அவனை குதிச்சாச்சு. ஸோ நான் நீச்சல் அடிச்சிட்டு இருக்கேன். அதில் மெயினாக எனக்கு என்ன அட்வான்டேஜ்னா, இந்த கரோனா பீரியட்ல வந்து எப்போ வேணா indian எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு தெரியல, ஆனா ஒரு வேளை ஸ்டார்ட் ஆச்சுன்னா நம்ம தயாரா இருக்கணும்ட்டு இந்த கரோனா பீரியட் பூரா உட்காந்து இந்தியனுக்கு உண்டான எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். ரைட்டிங் ஒர்க்கு, அப்புறம் ப்ராப்பர்ட்டிஸ் லிஸ்ட்டு, காஸ்டியூம்ஸ், என்னென்ன ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் இருக்கோ எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டேன். நேராக போனால் கேமரா பிரித்து ஷூட் பண்ண வேண்டியதான். அந்த அளவுக்கு நான் தயாராகிட்டு அப்புறமா எனக்கு டைம் இருந்தது. டைம் இருந்ததுனால நான் வேற சில கதைகள்லாம் பண்ணேன். ஸோ எனக்கு வந்து ரெண்டு படம் பண்ணும்போது இது எனக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது. ஏன்னா எல்லா ப்ரெப் ஒர்க்ஸும் முடிஞ்சு போயிட்டு இருந்தனால இந்தியனை பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்னும் அதிகமாக டைம்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்ததுனால என்னால் இன்னொரு படம் பண்ண முடிஞ்சது.